அன்பிற்குரியோர்களே, நேரத்திற்கு ஏற்றாற்போல் ஆட்களுக்கு தகுந்தாற்போல் மாற்றி மாற்றி பேசும் உலகில் நேற்றும் இன்றும் என்றும் மாறாமல் பேசும் பரிசுத்த வேதாகமம் இன்று நம்மை பார்த்து வாழ்க்கையில் பதட்டப்பட அல்லது பதஷ்டப்படக்கூடாது என்று பேசுகிறது. டிக்கெட் வாங்க பணம் எடுக்க பர்ஸை தேடுகிறீர்கள், பர்ஸை காணவில்லை, பதற்றப்படுவீர்களா? வீட்டை விட்டு பாதி வழி வந்துவிட்டீர்கள், நம் வீட்டின் பின் கதவை சாத்தி தாளிடவில்லை என்று நிச்சயமாக தெரிகிறது, பதற்றப்படுவீர்களா? கையோடு அழைத்து போன சிறு பிள்ளையை கண்காட்சியிலோ ரயில் நிலையத்திலோ தொலைத்து விட்டோம், பதற்றப்படுவீர்களா? மகளுக்கு வேலை முடியும் நேரம் ஆறு, எப்பொழுதும் ஏழு முப்பது மணிக்கு வந்து விடுவாள், மணி எட்டு முப்பது, பதற்றப்படுவீர்களா? நான்கிற்கும் ஆம் என்பது உங்கள் பதிலானால் நீங்கள் மிகவும் பயந்த மனிதர். மூன்றிற்கு ஆம் என்றால் சராசரி மனிதர். இரண்டிற்கு ஆம் என்றால் சிறந்த மனிதர். ஒன்றிற்கு ஆம் என்றால் அபார மனிதர். எல்லாவற்றிற்கும் இல்லை என்று எவரும் சொல்ல மாட்டார்கள். காரணம், அது பொறுப்பற்ற மனிதர் என்ற பட்டத்தை நமக்கு பெற்று தந்துவிடும். நம் வாழ்க்கை அனுபவத்தில் நாம் பட்ட பல பதற்றங்கள் வீணாகிவிட்டன. ஆமாம், அந்த பதற்றங்கள் பல கற்பனையாகி போனதுதான் காரணம். அதாவது, நாம் பதற்றப்பட்டிருக்க வேண்டிய தேவையே இல்லை என்று சொல்லும் அளவிற்கு சற்று சில நேரத்திற்கெல்லாம் நல்ல பல தீர்வுகள் தாமாக கிடைத்துவிட்டன. ஆமாம், நாம் தேடின பர்ஸ் பாக்கெட்டில் இல்லை, ஆனால் பெட்டியில் பத்திரமாக இருந்தது. நம்முடைய வீட்டின் பின் வீட்டுக்காரர் நம் வீட்டு கதவு தாளிடப்படாததை கவனித்து பின்புறம் ஒரு பூட்டை போட்டு விட்டார். நாம் தொலைத்து விட்டோமே சிறுபிள்ளை சற்று தள்ளி ஒரு கடை அருகே நின்று வேடிக்கை பார்த்து கொண்டிருந்தது. பஸ்ஸே வரலம்மா, ரெண்டு பஸ்ஸு பிடித்து வந்தேமா என்று ஐந்து நிமிடத்திலெல்லாம் மகள் வந்து நின்று விட்டாள். ஒன்றுமில்லாததற்கெல்லாம் காலில் வெந்நீர் பட்ட மாதிரி எவரும் குதிக்க வேண்டியதில்லை, பதற்றப்படுவதும் ஏ தேவையில்லை. பதற்றப்படுவது எப்போதுமே நமக்கு நன்மையை செய்வதில்லை, மாறாக தீமையை நிறையவே செய்கிறது. பதற்றப்படும்படியான ஒரு சம்பவம் நிகழ்ந்ததுமே இதோ பிரச்சனை சூறாவளி போல வீசத் தொடங்கிவிட்டது. நாம் அமைதியும் உறுதியும் காட்ட வேண்டும். இத்துன்பம் தற்காலிகமானது, இதை அழகாக எதிர்கொள்ள வேண்டும், நளினமாக கையாள வேண்டும். வீணாக பதற்றப்பட்டால் இக்காற்றின் வலிமையால் தூக்கி எறியப்படுவோம் என்கிற மனோபாவம் நமக்கு வந்துவிட வேண்டும். இந்த பாணியை பின்பற்றினால் எல்லாரும் மலைத்து போய் நின்ற பொழுது அவர் கொஞ்சம் கூட பதட்டப்படாம அழகா சமாளிச்சாரு பாருங்க என்று பலரும் நமக்கு பாராட்டு பத்திரம் வாசித்து நம்மை போற்றுவார்கள், புகழுவார்கள். நீதிமொழிகள் இருபத்தி ஒன்று ஐந்து சொல்கிறது, ஜாக்கிரதை உள்ளவனுடைய நினைவுகள் செல்வத்துக்கும் பதறுகிறவனுடைய நினைவுகள் தரித்திரத்திற்கும் ஏதுவாகும் என்பதாக. வாழ்த்துக்களுடன் ஜார்ஜ்.